Hi hello my family.
Hi hello my Mrdagaalty family.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
இன்னைக்கு வந்து என்ன வீடியோ அப்படின்னா,
சிக்கன் பிரியாணி
செய்ய போகிறோம்.
எஸ் இன்னைக்கு வந்து சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம் வித் சிக்கன் கிரேவி. சிக்கன் பிரியாணி வந்து ஒய்ஃப் பண்ண போகிறாங்க, கிரேவியை
கிரேவி வந்துட்டு அம்மா
நான் பண்ண போகிறேன்.
வந்து அம்மா பண்ண போகிறாங்க.
பண்ண போறாங்க.
இன்னைக்கு வந்து ஒரு புடி பிடிச்சிடலான்னு நான் ரொம்ப வெயிட்டிங்கில் இருக்கேன். ஏன்னா அப்படின்னா ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, பிரியாணி வந்து செம்மையாக பண்ணுவா, கிரேவி வந்து எங்கள் அம்மா கேட்கவே தேவையில்ல, அல்டிமேட்டாக பண்ணுவாங்க. இன்னைக்கு ஒரு புடி இருக்கு, பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
கண்டிப்பா.
இன்னைக்கு அதான் நீங்கள் ஃபுல்லாக பார்க்க
ஓகே,
வாங்க.
போறீங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. செம்ம ஒரு ருசியோட மனத்தோட அல்டிமேட்டாக இருக்கும். நான் காத்திருக்கேன், நீங்களும் காத்திருங்க. வீடியோக்குள்ள போயிடலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம்.
நானும் என் மருமக பிரியாணிக்காக வெயிட்டிங்கில் இருக்கேன்.
பிரியாணி ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
ஆமா, ஸ்டார்ட் ஆயிருச்சு. எல்லாம் கட் பண்ணி வச்சிட்டு இருக்கோம்.
எல்லாம் கட் பண்றாங்க. நான் எனக்கு ஒரு வேலையும் இல்லை, அதனால நான் வந்து ஆங்கரிங் பண்றேன்.
இவங்க வந்து வெட்டி ஆபீசர், இவங்க வந்து வெட்டியாவே இருப்பாங்க.
ஏய்
இல்லை இல்லை, எனக்கு எடுத்துலாம் கொடுக்குறான், வெங்காயம் எல்லாம் உரிச்சு கொடுக்குறான், அம்மா
இடியே
பாத்தீங்களா?
செய்கிறான்.
ஆனாலும் தாங்கி
இதுதான் வந்து அம்மானா வந்து பையனை வந்து எங்கேயும் விட்டு தர மாட்டாங்க. இதுதான் உண்மை.
நான் வெட்டின்னு சொன்னிச்சே, இப்போ சமைக்கிறது நீ தான், சமைக்கிறது எங்கள் அம்மா தான். இருந்தாலுமே இதை கடைக்கு போயிட்டு கரும்பு கொத்தமல்லியிலேருந்து சிக்கன்ல இருந்து ஈச் அண்ட் எவ்ரி திங்க அலைஞ்சு அலைஞ்சு எல்லா கடைக்கும் போயிட்டு வாங்கிட்டு வந்தது யாருமா?
ஆமா ஆமாப்பா, நான் வந்து அது உண்மைதான், நான் ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன். சரி, ஒத்துக்கிறேன் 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 ஒத்துக்கிறேன்.
சொல்லுமா கொஞ்சம் கேமரா பார்த்து, யாருமா? நான் தானே வாங்கினேன்.
எல்லாமே என் பையன் தான் வாங்கிட்டு வந்தான். உள்ளே உட்காந்து வெங்காயம் தக்காளி தான் அரிஞ்சிட்டு இருக்கு.
ஆனால் கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வரதுக்கே எனக்கு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. பட் அதை விட தாண்டி இந்த ஒர்க் கொஞ்சம் ஹெவி தான், நான் ஒத்துக்கிறேன். பட் எனக்கு ஏதாவது வேலை இருக்கா?
இல்ல இல்ல, உங்களுக்கு எந்த வேலையும் கிடையாது.
ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் பிரியாணி வந்து ஆல்ரெடி என் பொண்டாட்டி ஒரு டைம் பண்ணியிருக்கா. ஒன் டைம் பண்ணேன்.
ஃபர்ஸ்ட் டைம் தான் அதுவும் பண்ணேன், நல்லா சூப்பரா இருந்துச்சு. அது செகண்ட் டைம் பண்ண போறேன்.
Is guys உண்மையா
எப்படி இருக்குன்னு தெரியல. சொதப்பிருச்சுன்னா வந்து எப்படி மூஞ்சில முழிக்க போறது தெரியல.
சொக்கப்பிரிச்சினாவா? அம்மா சொக்கப்பிரிச்சினாவா?
இல்லை, நல்லா பண்ணுது பிரியாணி. ஃபஸ்ட் டைம் அல்டிமேட்டாக இருந்துச்சு.
உண்மையா சூப்பராக இருக்கு.
வீட்ல எல்லாம் நிம்மதியா தூங்கிட்டு இருப்போம். அப்ப அம்மாக்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இதெல்லாம் வந்துட்டு டக்குன்னு மிக்சியை போடுறது, தூங்கும் போது ஃபேன் ஆஃப் பண்றது, இந்த மாதிரிலாம் குறுக்க கௌசிக் வந்த மாதிரி பண்ணுவாங்க. அதுதான் இப்ப பாத்தீங்கன்னா இவங்க எங்க அம்மா பண்ணிட்டு இருக்காங்க. எங்க வீட்டுல எங்க அம்மா பண்ணாங்க, இங்க இவங்க எங்க அம்மா பண்றாங்க. அதனால குறுக்க கௌசிக் வந்த மாதிரி மிக்சியை போட்டுட்டு இது பண்றாங்க.
நான் எப்படி அரைக்கிறது? ஏன் அரைக்க
அதுதானங்க உலக நியதி.
பாத்தீங்களா? சைட்ல வரும்போது ஆக்டிங்கு எதுக்கு?
ஏ ஓ, அப்ப நான் பண்ணதே இல்லையா இது வரைக்கும்?
இல்ல இல்ல, பண்ணிருக்கீங்க பண்ணிருக்கீங்க. அது சும்மா பில்டப்பு.
சொல்லுங்கன்னு சொல்லிப்பாரு.
இல்லை, உண்மையா வந்து சமையல் செய்யும் போது என்னோட ஹஸ்பண்ட் வந்து எங்க கூட வந்து சமையல் செய்வாரு. அது வந்து எனக்கு வந்து பாதி பாறை வந்து குறைஞ்சிரும்.
எப்போதுமே சமைக்கும் போது எக்ஸாக்ட்லி எப்போதும் சமைக்கும் போது பக்கத்துலேயே நிற்பேன். ஏதாவது தக்காளி கட் பண்ணணுமா, வெங்காயம் கட் பண்ணணுமா, நிற்பனா மாட்டேனா?
ஆமா ஆமா, உண்மை உண்மை உண்மை.
ஏன், எதுக்காக, ஏன் ஏன் ஏன்
எல்லாம்
இல்லை இல்லை, எப்போதுமே வந்து பசங்க பக்கத்தில் இருக்கணும். இவன் தான் பார்த்துக்கணும். இவன்ட்ட தான் நம்பி பொண்ணை ஒப்படைச்சிருக்கணும். இவன் தான் பார்த்துக்கணும்.
என்னவென்று சொல்வதாமா?
காலையில இருந்து இதே பாட்டு பாடிட்டு இருக்காரு.
சரி கைஸ், இப்போ நம்ம வந்து பிரியாணி ஸ்டார்ட் பண்ணிடலாம். எல்லாம் ஃபுல்லாக போயிட்டு இருக்கு ஒர்க்கு. எங்கள் அம்மா வந்து அதோட மசாலா பண்ணுவாங்கல்ல, அந்த என்னமா ஏலக்காய் அதெல்லாம் சம்திங் போட்டு பண்ணுவாங்கல்ல பிரியாணி மசாலா, அதுதான் வந்து டேஸ்ட்டே கொடுக்கும். அந்த மசாலா போட்டு பண்ணுறதை அந்த மசாலா வந்து எங்கள் அம்மா வீட்டிலே ஓன் ப்ரிப்பரேஷனாக பண்ணிட்டு இருக்காங்க. அதை ஒரு போட்டு அரைச்சிடட்டும். என் பொண்டாட்டி வந்து ஒரு பக்கெட்டு பூண்டு இஞ்சி அதெல்லாம் கட் பண்ணிட்டு இருக்கா, பிரியாணியில் போட்டு வதக்கி எடுக்கிறதுக்கு வாசனை சூப்பராக வரதுக்கு.
சிக்கனை பார்த்தீங்களா, மஞ்சத்தூள் உப்புலாம் போட்டு கழுவி சூப்பராக பெசரி வச்சாச்சு. மஞ்சத்தூள் தயிரும் போட்டு பெசரி வச்சுருக்கேன்.
நான் சொன்ன மாதிரி சிக்கன்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டாங்க. என் பொண்டாட்டி ஒரு பக்கத்து பார்த்தீங்கன்னா, என் பொண்டாட்டி வந்து தக்காளி வெங்காயம் கட் பண்ணிட்டு இருக்கா. இப்போ எங்கள் அம்மா வந்து பிரியாணி மசாலா ரெடி பண்ணிட்டாங்க. இது வந்து என்ன போட்டு அரைச்சிருக்காங்கன்னா நான் உங்களுக்காக நான் வந்து
ஆஹா, பிரியாணி மசாலா கிடையாது, கிரேவி மசாலா.
இது நாங்கள் கிரேவி, சிக்கன் கிரேவிக்கு.
ஓ, சிக்கன் கிரேவிக்கே அரைச்சி வச்சிருக்காங்களா?
ஆமா ஆமா, பிரியாணி நான் தான் அரைப்பேன்.
இதுதான், ஓ, அதுதான் இதெல்லாம் டேஸ்ட் கொடுத்துச்சா?
பிரியாணிக்கு இது பார்த்துக்குது, அதுக்கு நம்ம சம்மந்தம் இல்லை.
பிரியாணி டிபார்ட்மெண்ட் வந்து என்னோடது, கிரேவி டிபார்ட்மெண்ட் வந்து எங்க அம்மாவோடது.
நம்ம கிரேவி.
செப்பரேட்டாக பிரிச்சுட்டீங்களா?
எஸ்.
ஆமாம், இது தலைவலியே வேண்டாம்.
சரி, அப்போ சிக்கன் கிரேவிக்கு வந்து என்ன அரைச்சிருக்குன்னு சொல்லு.
இங்கே பாருங்க, ஜீரகத்தூள், சோம்புத்தூள், அடுத்தது பெப்பர் தூள் அரைச்சி வச்சிருக்கு. எல்லாமே கைப்பட அரைச்சிடுது.
இதில் பார்த்தீங்கன்னா கடையில் வாங்கின பொடியில எங்கள் அம்மா வந்து செய்ய மாட்டாங்க. வீட்டில் இயற்கையான முறைப்படி அரைச்சி தான் செய்வாங்க.
இயற்கையான மூலிகையான
ஏன்னா அதுதான் ரொம்ப ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி ரெசிபி சூப்பராக இருக்கும்.
பரவாயில்லையே.
Development development
100க்கு 10 மார்க்குடா.
ஏ, 100க்கு 200 மார்க் கூட கொடுப்பேன்.
ஏ சும்மா சொன்னடா, சும்மா சொன்னடா.
training training training.
Training training வண்டி ட்ரைனிங் நன்றி. பசிக்குதுங்க, பசிக்குது. நானும் எவ்வளோ நேரம் பேசுறது? மணி இப்போ இந்த வீடியோ எடுக்கிற டைம் பார்த்தீங்கன்னா மணி 1 ஆயிடுச்சு. இந்த வீடியோ ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா அப்படின்னா இந்த பிரியாணி பண்ணுற வீடியோ எடுக்கிறனால எப்படா அதை பண்ணி எடுப்போம்னு அதில் டைம் ஆல்ரெடி ஆயிடுச்சு. பசி பயங்கரமாக இருக்கு. சீக்கிரம் பண்ணுறோம், சாப்பிட்றோம். பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க.
இனிமேல் இந்த மாதிரி எக்கை நீங்கள் பாயில் பண்ண கவலையே இல்லை.
ஈஸியாக 3 to 4 டைப்ஸாக எக்கை பாயில் பண்ணுறதுக்கு நான் என் ஒய்ஃபுக்கு வாங்கி கொடுத்தது தான் அகாரோவோட கிராண்ட் எக் பாய்லர். அகாரோவோட இதை நீங்கள் எக் பாய்லர்னு சொல்லலாம், போச்சர்னு சொல்லலாம், 2 in 1 product கூட சொல்லலாம். பாயிலும் பண்ணிக்கலாம், போச்சரும் பண்ணிக்கலாம். இதில் பாயில் பண்ணுறதுக்கான ட்ரை, அது மட்டும் இல்லை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாடி குட் குவாலிட்டியில் இருக்குது. டிரான்ஸ்பரண்ட் லிட் கொடுத்துருக்காங்க. குட் மெட்டீரியல் இருக்குது, சேஃபாக இருக்குது, ஹைஜீனிக்காக இருக்கும் குக் பண்ணுறதுக்கு. அது மட்டும் இல்லைங்க, எக் பியர்சிங் பின்னும் கொடுத்துருக்காங்க. 500 வாட்ஸ் இருக்கனால இன்னும் நீங்கள் சீக்கிரமே குக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பிளக்கை கனெக்ட் பண்ணிட்டு தேவைப்படுற தண்ணியை ஊற்றிட்டு இப்போ நீங்கள் எக்கோட பிராட் சைடை பியர்சிங் பண்ணிட்டு பியர்சிங் பண்ண சைடு டாப்ல இருக்க மாதிரி நீ எக் பாய்லரில் வச்சிருங்க. வச்சதும் லிட்டை வச்சு க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம ஆன் பண்ணிடலாம். இது ஆட்டோமேட்டிக்காவே ஃபுல்லாக எக் எல்லாம் பாயில் ஆனதும் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிடும். 8 எக்ஸ் வரைக்கும் பாயில் பண்ணிக்கலாம். 3 டைப்ஸாக பாயிலிங் பண்ணிக்கலாம். ஹார்டு, மீடியம், சாஃப்ட். எக் ரொம்ப பெர்ஃபெக்டாக குக் ஆயிருந்துச்சு. எந்த வித கிராக்கும் இல்லை. நம்ம டைமர் ரொம்பவே சேவ் பண்ணுது. முக்கியமாக இது ஒரு ட்ரெடிஷனல் மெத்தட் கூட சொல்லலாம். இது பாய்லர் மட்டும் இல்லைங்க, போச்சரும் கூட. அதே மாதிரி லிட்ல தண்ணி ஆட் பண்ணிட்டு ட்ரே வச்சுட்டு 4 எக்ஸ் வரைக்கும் நம்ம குக் பண்ணிக்கலாம். 2 மசாலா எக்ஸ், 2 நார்மல் எக்ஸ் சமைச்சு பார்த்தோம். Most important thing, no oil. ஆயிலே யூஸ் பண்ணாம சூப்பராக வந்துச்சு. கண்டிப்பா கிட்ஸுக்கு ரொம்பவே பிடிக்கும். அது மட்டும் இல்லைங்க, டயட் மெயின்டைன் பண்றவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எக் பாய்லர் மிஷின். அது மட்டும் இல்ல, முக்கியமா வெஜ்ஜும் ஸ்டீம் பண்ணலாம். நாங்க எக்ஸாம்பிளுக்கு கேரட், பீன்ஸ், முள்ளங்கி, உருளைக்கிழங்குன்னு வச்சு ஸ்டீம் பண்ணியிருந்தோம். சூப்பராக வந்துருந்துச்சு. இந்த ஒரு ப்ராடக்ட் இருந்தால் போதும், கிச்சன் நீட்டாக இருக்கும். எத்தனை எக் வேணாலும் பாயில் பண்ணிக்கலாம் ஈஸியாக. இந்த எக் பாய்லர் க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். ஆஃப்டர் பாயிலிங் அப்புறம் கூல் டவுன் ஆனதும் வெட் கிளாத் வச்சு ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். தண்ணியால் வாஷ் பண்ணக்கூடாது, அதோட ட்ரே மட்டும் தண்ணியால் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த சூப்பரான ப்ராடக்ட் நீங்களும் பை பண்ண நினச்சிங்கன்னா அமேசான்லேயும் வாங்கிக்கலாம். லிங்கை டேக் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி வாங்கிக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இதுல இருந்து நம்ம ஊற வச்ச சிக்கனை வந்து பிரியாணிக்கு வந்து மறுபடியும் ஊற வைக்க போகிறோம். மசாலாலாம் போட்டு ஊற வைக்க போகிறோம்.
இவர் எப்படி நான் குறுக்க கௌசிக்கு வந்த மாதிரி சும்மா
இருங்க நான் உட்காந்துக்கிறேன். ஏய் என்ன எனக்கு புரியல.
சும்மா சும்மா காமெடி.
இப்போ நீ பண்ணதை நான் பண்ண மாதிரி போட்டுற போறேன்.
இது வந்து பண்ணு பண்ணு.
இப்போ வந்து சிக்கனை ஊற வச்சிருக்காங்க. இந்த சிக்கனை வந்து நானே வந்து பிரியாணி கரெக்டாக எடுத்து வைக்க போகிறேன். ஏன்னா எனக்கு தான் தெரியும் என்ன அளவு போட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு.
அல்ல இல்ல சீரியஸா இவர் வந்து பிரியாணி வந்து சூப்பரா செய்வாரு. நல்லா செஞ்சு தந்தாரு. ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சு கொடுத்தாரு. ஆனா அது உண்மையா சூப்பரா இருந்துச்சு.
எனக்கு பிரியாணி மட்டும் தான் பண்ண தெரியும், மற்றது அந்தளவுக்கு தெரியாது. நானே ஒத்துக்கிறேன். மற்றபடி சுடு தண்ணி போடுவேன், டீ போடுவேன்.
டீ வந்து சூப்பரா போட்டு கொடுத்தாரு. எனக்கு உடம்பு சரியாதப்ப சூப்பரா போட்டு கொடுத்தாரு.
அது ஏன் அப்படின்னா வந்து டீ போட காரணம் வந்து என் பொண்டாட்டி தான். அவள் கூட இருந்து கற்றுந்துருக்கேன். அவனுக்கு கற்றுக் கொடுத்தா டீ இப்படி போடணுமோ அப்படின்னு, அதை நான் கற்றுக்கிட்டது உண்மைதானடி.
ஆஹா, ஆனா எங்கள் குரு வந்து அம்மா இருக்காங்க. எங்க வீட்டுல எங்க அம்மா பண்ணி தருவாங்க. இங்க வந்ததுக்கு அப்புறம் இங்க இவங்க ஸ்டைல், திருச்சி ஸ்டைல் எப்படி டீ போடணும்னு சொல்லி அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தாங்க.
ஆஹா, சிக்கனை பாருங்கடா, அடடடா, நல்லா வெத்த பீஸு, வெத்த பீஸு போடலாமா?
பொண்ணு மாதிரி இருக்குல்ல. போட்டுருங்க போடுங்க.
போதுமாடி?
இல்லை இன்னும் கொஞ்சம் போடுங்க, பிரியாணிக்கு நிறைய இருக்கும்.
இனி இனி கொஞ்சம், இனி இனி கொஞ்சம் போதுமா?
இன்னும் கொஞ்சம் கொடுங்க கொடுங்க, நான் போடுறேன்.
நீயே போட்டுக்க.
ஆ,
கடைசியில் வந்து இப்போ பிரியாணி மொக்கையாக வருதுன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு அப்பவே தெரியும், அப்பவே தெரியும் சண்டைக்கு வந்துடுவேன்.
இவங்க தான் சிக்கன் போட்டாங்கன்னு சொல்லி நான் தான் சண்டைக்கு வந்துடுவேன். அப்புறம்
இல்லை, நிறைய டைம் நடந்திருக்கு. ஏன்னா நீ தான் நீ தான் நீ தான், அதுக்காக தான் வந்து கொடுத்துடணும்.
போதும் போதும், ஆ போதும்.
போதுமா? கேஸ் இது வந்து நம்ம பிரியாணிக்கு எடுத்து வச்சிருக்கோம், இல்லை எடுத்து வச்சிருக்கா.
இனி மசாலாலாம் போட்டு கொஞ்ச நேரம் ஒரு ஊற வைப்போம்.
நம்ம ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து பிரியாணி ப்ரிப்பேர் ஸ்டார்ட் பண்ணிடலாம். தக்காளி ரெடி, வெங்காயம் ரெடி, எல்லாமே வந்து எங்கள் அம்மாவும் வர்ஷனையும் சேர்ந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க.
இதுல நான் கட் பண்ணல, உண்மையை சொல்லணும், அம்மா கட் பண்ணாங்க.
இது அம்மாவா?
நான் சும்மா தான் நின்றுட்டு இருந்தேன்.
இப்ப நீ கட் பண்ண அங்கே இருக்கா?
நான் இந்த பக்கம் கட் பண்ணிட்டு இருந்தேன்.
அது நீ எடு.
இந்தா.
நான் கட் பண்ணது ஏதோ இது இப்படி இருக்கு.
ஏய் சூப்பராக கட் பண்ணிரு, சின்ன சின்ன அழகா.
Okay okay.
So தக்காளி ரெடி, வெங்காயம் ரெடி, எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ வந்து புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை அதெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். எங்கள் அம்மா வந்து சிக்கன் கிரேவி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. லா, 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 லா. ஏன்னா எனக்கு எங்கள் அம்மா பண்ணுற சிக்கன் கிரேவி வந்து அவ்வளோ பிடிக்கும்.
டேய் சோம்புத்தூளா, டேய் சோம்புத்தூள் அப்படியே மலைச்சாரல் மாதிரி அப்படியே போட்டு,
சோம்புத்தூள மலைச்சாரல் மாதிரி வாய்ஸ் கேட்குதா எங்க பேசுறது? இதுதான் கேட்குறாங்க, எனக்கே காது கேட்கல.
அப்படியே அந்த கருவேப்பிலையும் அப்படியே மலைச்சாரல் மாதிரி போட்டு.
ஆஹா, ஆனால் எங்கள் அம்மா பண்ணுற சிக்கன் கிரேவி வந்து உண்மையாக சொல்கிறேன், வேறு லெவலாக இருக்கும், டாப் கிளாஸாக இருக்கும். அதனாலே வந்து பிரியாணி வசதி பண்ணாலே சிக்கன் கிரேவி எங்கள் அம்மா பண்ண சொல்லிடுவேன். ஏன்னா எங்கள் அம்மா பண்ணுற சிக்கன் கிரேவி வந்து சம்திங் என்னென்னமோ போடுவாங்க, இதெல்லாம் கையில் கிடைக்குதோ டக்கு அது இது எந்த போடுவாங்க. ஆனால் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா டாப் நாச், டாப் நாச் அந்த அளவுக்கு வரும்.
ஆமா,
ஆனால் பிரியாணி வந்து என் பொண்டாட்டி
ஆனா உண்மைதான், அது உண்மைதான். கிரேவி ஆனா சூப்பரா இருக்கும். அப்படியே எண்ணெய் அப்படியே மேல இது பண்ணி மிதங்கி என்ன சொல்றது, சூப்பரா இருக்கும். ஒரு மாதிரி நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லா இருக்கும்.
சூப்பர், சூப்பராக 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 இருக்குமா. ஆனால் என் பொண்டாட்டி பண்ணுற பிரியாணி வந்து அதுவும் டாப் நாச். விட்டு கொடுக்கல, விட்டு கொடுக்கல.
அப்புறம் இங்க பாருங்க, நடிப்பா இருக்கு, நான் ஆயிருவேன் நானு.
தமிழக மக்களே, என் பொண்டாட்டி பண்ற பிரியாணி
நடிப்பா இருக்கு.
என் மருமக அப்படியே நடிப்பு அரக்கியா மாறிடும்.
அது எப்படி திமிங்கலம் நம்மளை மட்டும் சொல்றதுக்கு மட்டும் எங்கிருந்து வராங்கன்னே தெரிய மாட்டேங்குது.
வதக்குனா பிரியாணி ரெடி. அரை மணி நேரம் தம்மு போட்டால் ஒரு அரை மணி நேரம், இன்னும் 1 மணி நேரம், இன்னொரு 1.5 மணி நேரம், 2 மணி நேரம்.
ஐயோ டைம் இவர் பேசுறாரு, அப்புறம் டைம் போயிடும், அப்புறம் ஏன் டைம் ஆயிடுச்சுன்னு கேட்பாரு.
சாப்பாடு 4 மணிக்கு போட்டுருவேன். ஏய் வேணாம் வேணாம், பசிக்குது பசிக்குது பசிக்குது. நம்ம ஒரு கூட பேசலாம்.
இவங்க மட்டும் பிரியாணி பண்ணிக்கிட்டே இருக்கணும். நான் கிரேவியை பண்ணிட்டு போய் சோஃபால படுத்துருவேன். இதுக்கு எப்போ பிரியாணிக்கு கூப்பிட்றாங்களோ அப்போ சாப்பிட்டுப்பேன்.
விடுகதையா இந்த வாழ்க்கை.
மணி இப்போ 1:15. ஃபஸ்ட் நீ சாப்பிட என்ன மணி ஆகும்?
எப்படியோ ஒரு 5 மணி ஆயிரும்.
ஏய்
3 மணி 3 மணி.
பசிக்குது பத்மா.
நீங்க எல்லாத்துக்கும் நீங்க பிராங்க் பண்ணிருக்கீங்க, நான் உங்களையே பிராங்க் பண்ணுவேன்.
பிராங்க் பண்றேன். மற்றலாம் கூட பார்த்தீங்கன்னா சாப்பிட 2, 2:30 ஆனால் கூட பசிக்காது. இந்த பிரியாணி பண்ணும்போது மணி 1, 1:15 ஆனாலே பசி அப்படியே பயங்கரமாக பசிக்குது.
சரி, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஊற வைக்கிறதுக்கு என்னென்ன போட்டுடலான்னு பார்த்துடலாம். இதில் வந்து நான் வந்து புதினாவும் கொத்தமல்லியும் போட்டிருக்கேன். இது அப்படியே இதில் அப்படியே போட்டு வச்சிடலாம்.
இது அப்பலே வந்து பார்த்தீங்கன்னா நான் போட்டுட்டேன்.
அதுக்கப்புறம் இந்த கரம் நானே மனப்பாடம் பண்ணி பேசிட்டு இருக்கேன்.
நானே இந்த வீடியோ பார்த்து மனம் வச்சுட்டு இருக்கேங்க. ஏங்க இப்படி பண்ணுறீங்க?
ஏங்க குறுக்க வந்த மாதிரி ரெண்டு பேருமே மாத்தி
நானே செஃப்லாம் இல்லைங்க.
ஏ அதுவே செய்தி ஏன்டா தொல்லை பண்ற?
சும்மா சும்மா சொல்றாங்க.
சரி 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 சரி.
இது வந்து கரம் மசாலா பொடி, இது கொஞ்சம் அப்படியே போட்டுடலாம், மலைச்சாரல் மாதிரியே போட்டுடலாம்.
ம் மலைச்சாரல் மாதிரி. இது என்ன கரம் மசாலாவா?
அப்புறம் எஸ், இது வந்து மல்லிப்பொடி.
அடுத்து மல்லிப்பொடியா? ஓ மல்லித்தூளா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், இதையும் அப்படியே போட்டுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
சே ஆ
அப்புறம் தேவைக்கேற்ப உப்பு போட்டுடலாம்.
அடடடடடா. ஏ கேட்டிங்களா? தேவைக்கேற்ப. என்ன பண்ணடி?
இதான் தேவைக்கேற்ப. நம்மளுக்கு வந்து ஸ்பூன் அளவெல்லாம் வந்து செட் ஆகாது, நம்மளுக்கு எப்பவுமே கையளவு தான்.
ஆமாம் நானே பார்த்துருக்கேன். ஸ்பூனு போட மாட்டா, அப்படியே கையிலே சொல்லுவா.
ஸ்பூனில் போட மாட்டேன், ஆனால் வச்சுப்பேன், சீனுக்கு வேணால் வச்சுப்பேன். ஆனால் மிச்சப்படி கையளவு தான் எப்போவுமே.
அதான் நல்லது.
இது வந்து நம்ம உப்பு வந்து தேவைக்கு கொஞ்சம் போட்டுக்கலாம், ஏற்ப போட்டுக்கலாம்.
தேவைக்கு ஏற்ப.
போட்டு நம்ம என்ன பண்ணணும், மிக்ஸ் பண்ணணும். இப்போ இங்கே பாருங்களேன், ஆல்ரெடி அம்மா இதில் வந்து தயிர் ஊற்றிருக்காங்க. ஸோ தயிர் ஏன் ஊற்றுறாங்க அப்படின்னா சாஃப்ட்னஸ் கொடுக்கும். அதனால சிக்கன் நல்லா இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும்.
யாருக்கும் தெரியாது, ஃபஸ்ட் டைம் தெரிஞ்சுக்கிறோம்ல. சும்மா சொன்னடி. இங்கே பாருங்க, எங்கள் அம்மா வந்து ஆல்ரெடி வந்து தயிர் பச்சடி பண்ணி வச்சுட்டாங்க. இது ஒரு பக்கெட்டு ஓரமாக இருக்கட்டும். எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஃபேவரெட்டு.
ஏன்னா இது ஓரமாக தான் சாப்பிடணும், அதனால ஓரமாக தான் இருக்கும். பண்ணு பண்ணு இல்லை டைமிங்கில் போடுவீங்க தக்கு.
சே ஆ
சமைக்க பண்ணு கேட்குறேன், பண்ணு வாங்கி கொடுறா, பாவம்டா பசிக்கும் போலடா.
இது அதோட பெரிய பண்ணா இருக்கு.
அதை விட பெரிய பண்ணா இருக்கு.
அட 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 அட, எங்கள் அம்மா சிக்கன் கிரேவி பயங்கரமாக வதக்கிட்டு இருக்காங்களே. அட அட அட,
ஐயோ மனம் இங்க வரைக்கும் வருது கம கமன்னு.
சிக்கன் கிரேவி ரெடியாகி கொண்டிருக்கிறது.
எனக்கு பசி வந்துருச்சு.
சீக்கிரம் பண்ணடி, மூடிட்டு பிரியாணியை, பசிக்குது. வெண்ண.
நீ எப்போ பிரியாணி சமைச்சு எப்படா போட போகுது?
அம்மா கிரேவி செஞ்சு போய் 10 நிமிஷம் தூங்கிடுவாங்க, நான் அது வரைக்கும் செஞ்சுட்டு இருப்பேன்.
ஆமாம் கண்டிப்பா.
பிரியாணி செய்யறதுக்காக பிரியாணி பொடி வேணும்ல, அதனால நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா 2 ஏலக்காய், இது என்ன பூவா, அச்சுப்பூவா, அச்சுப்பூ,
ஆமா, என்ன பூனே தெரியாம போடுவா, அதான் என் பொண்டாட்டி.
ஐயோ அச்சுப்பூ, இது இது வந்து மிளகு எடுத்துக்கணும், சோம்பு எடுத்துக்கணும், கிராம்பு எடுத்துக்கணும், பட்டை எடுக்கணும், மறந்துட்டேன்.
கேட்டியாமா?
அப்புறம் இது வந்து பிரியாணி இலை எடுத்துக்கணும். முக்கியமாக
பிரியாணி இலை, சோம்பு, மிளகு, பிரியாணி பூ அடியுது.
பிரியாணி பூ இல்லை, அச்சுப்பூ.
அச்சு பூவா? இப்போதான் நெட்டில் உட்காந்து பார்த்தியோ பேரு? இந்த பேரு உனக்கு தெரிய வாய்ப்பு இல்லையே.
இல்லை இல்லை, எனக்கு தெரியும்.
ஓகே, இதெல்லாம் போட்டு அரைச்சி இதுதான் பிரியாணி மசாலா. என் பொண்டாட்டி கன்வெர்ட் பண்ணுவா அதானே?
எஸ், பட்டையும் போட்டுட்டோம்.
ஓகே, இப்போ நம்ம அரைச்சிடலாமா?
ஓகேங்களா? இப்போ வந்து இதை வந்து மிக்சியில் அரைக்க போகிறோம்.
அரைச்சிட்டு இதுதான் பிரியாணி மசாலா.
அரைச்சிடலாமா? பிரியாணி மசாலா கடையிலெல்லாம் வாங்குறதுக்கு பதிலாக நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரி அரைச்சி செஞ்சிங்கன்னா நம்ம வந்து கலப்படம் இல்லாத சாப்பாடை வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
இப்போ நான் பாடுவேன், நன்றி சொல்ல உனக்கு. ச்சே, எப்படி பண்ணடி?
நல்லா அப்படிதான்.
சூப்பராக வீடியோ பார்த்துருக்கேன் சேனலில். ஓகே, பண்ண ஆரம்பிச்சிரு. நாங்கள் உண்மையாக இருப்போம்.
உண்மையா டக்குன்னு சொல்லக்கூடாது அப்படிலாம்.
சரி, நீ அரைச்சிரு.
ம்.
மா மணக்க மணக்க சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு இருக்கு போல.
ஓ ஆமாண்டி,
ஸ்மெல்லு சூப்பரா வருதே.
ஆஹா கைஸ், அங்க பாருங்க, அட
pepper chicken gravy.
Pepper chicken gravy இது. அதான் பெப்பர் ஃப்ளேவர் தூக்குதோ.
அப்படியே இந்த பெப்பர் எடுத்து அப்படியே மலைச்சாரல் மாதிரி எல்லாமே இந்த மலைச்சாரல் தான்.
அம்மா இந்த மலைச்சாரல விட மாட்டாங்கப்பா.
ஏ, நான் நினைச்சேன்டி நானு.
இருங்க, இதை நான் கேமரா முன்னாடி வந்து சொல்லுவேன். அம்மா வந்து இந்த மலைச்சாரல வந்து விடவே மாட்டாங்க. வடிவேலு சார் கூட அவ்வளோ சொல்லியிருப்பாரா இல்லையான்னு தெரியல. அம்மா ஒவ்வொரு வீடியோலும் அப்படியே இந்த மலைச்சாரல் மாதிரி மலைச்சாரல் மாதிரின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. இது அம்மாவோட ஸ்டைல்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு டைலாக்க சொல்ல உழுதா பாருங்க, என்னத்த சொல்ல.
குறுக்க இந்த கௌசிக் வந்தாது என்னோட டைலாக்.
சிக்கன் கிரேவி பயங்கரமா ரெடி ஆயிட்டு இருக்கு. I am waiting.
உப்பையும் அப்படியே மலைச்சாரல் மாதிரி தூவி.
ஆரம்பிச்சாங்கடி.
ஆரம்பிச்சுட்டாங்கப்பா, ஆரம்பிச்சுட்டாங்க, ஆரம்பிச்சுட்டாங்கப்பா, ஆரம்பிச்சுட்டாங்க.
ஏய், நீ பண்ண ஸ்டார்ட் பண்ணுடி பிரியாணிய,
இதுக்கு ஒரு முடிவே இல்லையா? இருங்க இருங்க.
பசிக்குது.
ஓகே,
ஏன்னா கிரேவியே முடிஞ்சு போச்சு, இந்த பிரியாணி சொல்லி எப்போ சாப்பிட்றது? உண்மையாவே எனக்கு சத்தியம் பசிக்கு சீரியஸா.
இங்க பாருங்க பாரு என்ன பண்ணிட்டு இருக்காங்க. அங்க போறா, இங்க வரா, இங்க வரா, அங்க போறா.
இதுலதான் நம்ம பிரியாணி செய்ய போறோம். வாங்க செய்யலாம். காஞ்சதுக்கு அப்புறம் என்ன போடுவோம்னா, மறந்துட்டேன், வெங்காயம். இல்ல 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 இல்ல, ஃபர்ஸ்ட் இதுதான் போடுவோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சாரி கிராம்பு கிடையாது, பட்டை, ஏலக்காய், முந்திரி, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதெல்லாம் ஃபஸ்ட்டு போடலாம்.
இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு அப்புறம் வெங்காயம் தக்காளி போட்டு வதக்க, அதானே?
ஆமாம், பிரியாணி தாங்க இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியான இது. சாம்பார் கூட இது அது இதுன்னு பண்ணுவோம்னா பிரியாணி
அதான் பில்டப் போடலாம், ரொம்ப பில்டப்பா இருக்கும் ஒரு பிரியாணி பண்ணிக்கிட்டு.
மறந்துட்டியா?
போடு போடு போடு.
சரி, இப்போ நம்ம வந்து வாங்க போட்டுடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பட்டை, கிராம்பு இதெல்லாம் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா இப்படி வணக்கணும்,
மணக்கணுமா வதக்கணுமா?
வதக்கணும், வதக்கணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிடலாம்னா, நம்மளோட கட் பண்ணி அம்மா கட் பண்ணி கொடுத்த இது பதிவு பண்ணலன்னா அவ்வளோதான். நான் அம்மா கட் பண்ணி கொடுத்த வெங்காயத்தை நம்ம போட்டுடலாம்.
எல்லாத்தையும் போட்டுருமா.
ம் சரிங்கம்மா.
இருக்கு. நீங்க வந்து வெங்காயம் வந்து உங்களுக்கு நல்லா வேகணும் அப்படின்னா லைட்டா உப்பு இருக்கு பாத்தீங்களா, இந்த உப்பை வந்து நீங்க வந்து போட்டீங்க அப்படின்னா வெங்காயம் வந்து சீக்கிரமா வெந்துடும்.
கேட்டியாம்மா? கேட்டுக்க.
இதான் டிப்ஸ்.
அடடடடடடா.
இப்போ அதை வந்து நம்ம வந்து உப்பு லைட்டா போட்டாச்சு. இப்போ நம்ம அதை வந்து கிண்டிடலாம்.
ஆ, சிக்கன் கிரேவி ரெடி போல.
ரெடி ஆயிடுச்சுப்பா. கொத்தமல்லி தழை போட்டு இறக்க வேண்டியதான்.
மலைச்சாரல்.
சிக்கன் கிரேவி ரெடி மக்களே. இன்னொரு பக்கத்து என் பொண்டாட்டி பிரியாணி பண்ணிக்கிட்டு இருக்கா.
எஸ், இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா அடுத்தது வந்து வெங்காயம் வந்து நல்லா பச்சை வாசம் போற வரைக்கும் நல்லா வதக்கணும். பச்சை வாசம் போகுதான்னு நம்ம ஸ்மெல் பண்ணி பார்த்தா தான் தெரியும்.
கைஸ், பிரியாணியும் கிரேவியும் பரபரப்பாக போயிட்டு இருக்கு. நான் இப்போ சிக்கன் கிரேவி டேஸ்ட் பார்த்தேன், எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு.
எனக்கும் கொஞ்சம் கொடுங்க.
பார்த்தீங்களா? சார்
டேஸ்ட்டுக்கு மட்டும் எங்க இருந்தாலும் நான் வந்துடுவேன். இந்தாங்க கொஞ்சம் டேஸ்ட் பாருங்க.
வாவ், செம்மையா இருக்குடி. ஏய் பார்த்து பார்த்து ஊதிக்க ஊதிக்க ஊதிக்க. செம்மையா இருக்குமா, அல்டிமேட்டு.
அம்மா கை பக்குவம்.
கையை நக்குவோங்கிற மாதிரி வேற லெவல் டாப் நாச்.
உண்மையா அம்மா கொஞ்சம் திரும்புங்கம்மா.
உங்க திருமுகத்தை காட்டுங்கோ.
உண்மையா சூப்பர், சூப்பரா இருக்குங்க.
ஆஹா
நான் அம்மா சொல்ற மாதிரி நீங்க செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அம்மா சொன்ன இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா அம்மாவோட டேஸ்ட் உங்களுக்கு வரும்.
வரும். இப்போதான் வந்து என் பொண்ணு என்ன பண்ணான்னா ஒரு பெரிய மைனஸை பண்ணான். நீயே வந்து ஒத்துக்கோ.
இல்ல அரிசி வந்து ஃபர்ஸ்ட் ஊற வைக்கணும். மண்டை மேல இருக்கிற கொண்டையும் மறந்த மாதிரி அரிசியை ஊற வைக்கல. இப்ப அரிசியை வந்து அம்மா வந்து ஊற வைக்கிறாங்க. என்ன பண்றது, சம்டைம்ஸ் வந்து நம்ம வந்து எல்லாரும் ஒரே மாதிரி பண்ண முடியாதுல்ல. சில டைம் நம்ம மாறும்.
இல்லை பிரச்சனை இல்லை, அது டக்குன்னு ஊறிடும். அரிசினா ரொம்ப நாள் ஆகாது.
ஆமா,
So don't worry.
it's okay.
ஏய் வாசமாக இருக்குங்களா? ஆஹா நல்லா செம்மையா வாசமாக இருக்கு.
ஏன்னா அது வந்து இயற்கை முறைப்படி செய்யறதுனால எல்லாமே அப்படிதான் இருக்கும்.
இதை வேற அவனை பதிவு பண்ற பத்தியா? ஏண்டி ஆனா ஒண்ணு.
அப்படிதான் சொல்லுவோம்.
ஆஹா அல்டிமேட்டு. ஆஹா அடுத்து அடுத்து அடுத்து
அரைச்சி வச்ச பொடியெல்லாம் போட்டு நல்லா இது பண்ணியாச்சு, நல்லா வதக்கியாச்சு.
எது பண்ணியாச்சுங்க? புதினா, கொத்தமல்லி, அரைச்சி வச்ச மசாலா.
புதினா, கொத்தமல்லி, நம்ம அரைச்ச மசாலா, அப்புறம் பச்சை மிளகா வந்து நம்ம அரைச்சி போட்டது, முந்திரி, ஏலக்காய், பட்டை, சோம்பு எல்லாமே போட்டு அரைச்சி பண்ணியிருக்கோம்.
இப்போ வந்து சிக்கன் ஆட் பண்ணிடலாமா?
இப்போ வந்து நம்ம ஊற வச்ச ஃபஸ்ட்டு நம்ம ஊற வச்ச சிக்கனை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
போட்டுருங்கோ.
சிக்கனை வந்து நல்லா பெரட்டி எடுத்து நல்லா வந்து ஒரு 5 மினிட்ஸ் நல்லா அந்த சாறு வந்து சிக்கனில் வந்து நல்லா இறங்கணும்.
சாறு
ஆமாம்,
சாறு இல்லை, சாறு.
சரி சரி, சாறு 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 வந்து நல்லா சிக்கனில் வந்து இறங்குற அளவுக்கு நல்லா நம்ம வந்து ஒரு 5 மினிட்ஸ் நல்லா ஊற வைக்கணும்.
சாறு சாறு.
ஊற வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம ஊற வச்ச அரிசியை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
எஸ், இப்போ வந்து நல்லா வதக்கிட்டா, சிக்கனுக்கு போட்டு நல்லா வதக்கி ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சா, நல்லா ஃப்ளேவர் இறங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து அரிசி போட்டு ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
வாங்க நம்ம அரிசியை போட்டுடலாம்.
பார்த்து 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 அரிசியை போட்டாச்சு பிரியாணிக்கு.
எஸ்,
தம் போட சுடு தண்ணியை போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து சுடு தண்ணி கொதிச்சிட்டு இருக்கு. இது வந்ததுக்கு அப்புறம் மேலே தம் போட்டு பிரியாணியை ரெடி பண்ணிடலாம்.
ஆமா ரெடி பண்ணிடலாம்.
போட்டுக்கோ. பிரியாணி ரெடி ஆகி கொண்டிருக்கிறது. Almost ready.
Ready ஆயிடுச்சு.
தம் போட்டுடலாமா? தம் போட்டாச்சு. தம்ல ஒரு 20 நிமிஷம் இருக்கட்டும் டி.
ஆமா ஃபைனலி நம்ம வந்து தம் போட்டோம். இது நம்ம வந்து ஒரு 20 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம்.
ஓப்பன் பண்ணிடலாமா?
நல்லபடியா வந்துடணும் கடவுளே வேண்டிக்கிறேன்.
கிட்டத்தட்ட 20 மினிட்ஸ் கிட்ட தம் போட்டாச்சு.
எஸ்
திறந்து பார்த்துடலாமா? டடன் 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 டடன். ஏ வா, நல்லா வந்திருக்கு போலயே.
எஸ், இப்போ நம்ம என்ன பண்றோம்னா நெய்யை வந்து அப்படியே ஊத்துறோம்.
லைட்டா அப்படியே ஊற்றி வட்டமா ஒரு வட்டத்தை போட்டு.
ஸோ இந்த நெய்யை நல்லா ஊத்திட்டோம்ல, இது அப்படியே நம்ம வந்து கிண்ட போறோம்.
ஏய் இது தங்கம் செம்ம வாசமா இருக்குடி. வாவ், பிரியாணி ரெடி. மா செம்மையா இருக்குமா பிரியாணி.
ஏ சூப்பரா இருக்கு.
வாவ் கைஸ், அல்டிமேட்டா இருக்கு. ஏ சிக்கன் செம்மையா வந்திருக்கு போலயே, பார்க்கும்போது தெரியுது.
எஸ்,
வாவ், சாப்பிட்டுலாமா?
என் மூஞ்சிலே பாருங்க எவ்வளவு புன்னகையோட இருக்கேன். ஏன்னா பிரியாணி நல்லபடியா வந்துருச்சுன்னா சூப்பர். ஏன்னா biryani is emotional.
Biryani ready ஆயிருச்சு, சாப்பிட்டுலாமா?
வாங்க சாப்பிடலாம்.
என்னம்மா வெறும் வெங்காயம் சாப்பிட்டுட்டு இருக்க? அவ்வளவு பசி. ஏன்னா மணி பாத்தீங்கன்னா இப்ப 3 ஆக போகுது, 2:45. அட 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 அட,
சூடாக இருக்குடா.
வாவ், அம்மாவுக்கு வந்து சிக்கனா போட போறோம்.
மணக்குது மணக்குது.
அம்மா காட்டுங்கம்மா.
வச்சுக்கோமா,
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா? சிக்கன் கிரேவி இந்தா.
எனக்கே போடும் போதே நாக்கு ஊறுது.
அருமையாக இருக்குடா.
ஆ இந்தா சிக்கன் கிரேவி.
தம்பி கொஞ்சம் வை தம்பி,
ஆஹா, அல்டிமேட், பார்க்கவே கலர்ஃபுல்லா இருக்கே.
ஒரு பீஸ் போதும்பா.
எஸ்,
போதும் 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 தம்பி,
இந்தா வச்சுக்கம்மா. என்னம்மா சாப்பிட்ற?
போதும் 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 போதும்ப்பா.
ஆனா நான் எல்லாம் என்ன பண்ணுவேன், போது போது என் வாயை தான் சொல்லும்.
இந்த தம்மா லெக் பீஸ்ரா மொத்தத்தை காட்டு.
லெக் பீஸ் எனக்கு
சந்தியாவுக்கும் சரி வர்ஷினிக்கும் சரி லெக் பீஸ் ரொம்ப பிடிக்கும்.
லெக் பீஸ்னா ரொம்ப பிடிக்கும்.
முன்னாடி எப்படின்னா லெக் பீஸ்னாலே டக்குன்னு சந்தியா எடுத்துக்கோன்றுவேன். இப்போ வந்து வர்ஷினி எடுத்துக்கோன்றுவேன்.
எஸ்,
இந்த கறியை பார்க்கும்போது நான் என் பொண்ணை மிஸ் பண்ணுறேன்.
நான் சந்தியாவை நான் மிஸ் பண்ணுறேன். லெக் பீஸ் பார்க்கும்போது டக்குன்னு சந்தியா ஞாபகம் வருது. அட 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 அட.
காட்டுங்க பிரியாணி.
ஆ வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
சூப்பராக இருக்குடா.
என்ன இருக்கா? பீஸ் ஒன்று போடு.
போடுறேன் போடுறேன்.
ஏய் சாதம் சாதம் போதும்டி, சாதம் போதும். சாதம் டயட் ஃபாலோ பண்ணணும், பிரியாணியாக இருந்தாலும்.
ஏ குழந்தைங்களை கூட சாப்பாடு வச்சிடலாம், ஆனா என் ஹஸ்பண்டை சாப்பாடு வச்சு முடியாது.
நல்லா இருக்காமா வர்ஷினி? இந்தா பச்சடி.
பச்சடி பிடிக்காதுங்க எனக்கு.
ஆமாம் சாப்பிட மாட்டேன், அதை மறந்துட்டேன். எனக்கு தெரிஞ்சு நான் பச்சடின்னு இல்லை, இந்த வெங்காயம் சாப்பிடாத நான் பார்த்த ஒரே ஆள் இவ தான்.
ம்
எஸ், எனக்கு வெங்காயம்னா பிடிக்காது.
சாப்பிடலாமா வர்ஷினி? டேஸ்ட் போடுவோமா?
இருங்க இருங்க, வரேன் வரேன்.
ரெடியா? கைஸ் இங்கே பாருங்க.
சாப்பிடலாமா? ஏ அம்மா உங்க கூடயும்.
ஆ
ஏ
அம்மா சூப்பராக பண்ணிருக்குமா.
இந்த
ம்.
எல்லாம் நல்லா பண்ணுது.
கிரேவி எடுத்து போட்டு சாப்பிட்டு பார்ப்போம்.
அல்டிமேட்.
அருமையா இருக்கு.
அட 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 அட, அருமை.
சூப்பரா இருக்கு.
கொஞ்சம் பிரியாணி, கொஞ்சம் கிரேவி,
கொஞ்சம் அப்படியே ரைத்தா.
கொஞ்சம் சிக்கனு, கொஞ்சம் ரைத்தா வச்சு.
பா, சொர்க்கத்துக்கே போயிடலாம் போல.
ஏய் உண்மையா கம்மியாக பண்ணியிருக்க.
அருமையா இருக்கு.
இந்த இடத்துல நான் வந்து ரைட் ஹேண்ட் கொடுக்க முடியல, லெஃப்ட் ஹேண்ட் கொடுக்குறேன். அஸ்னி சூப்பராக இருக்குது.
Thank you.
அம்மா கிரேவியும் அல்டிமேட்டாக இருக்குது. நீங்களும் எனக்கு கை கொடுக்கணும். நான் உங்களை அவ்வளோ பண்ணியிருக்கேன்.
ஆமா ஆமா ஆமா, உண்மையாதான். கை கொடுங்க.
சும்மா நான் ஒரு ஹெல்ப் பண்ணவே இல்லையடி.
சும்மா சும்மா.
ஸோ கைஸ், இந்த வீடியோ வந்து நான் கூட நினச்சேன் என் பொண்ணு செகண்ட் டைம் பிரியாணி பண்ணுறா, எப்படி ஏதோ கொஞ்சம் தப்பாக பண்ண நினச்சேன். பட் ஆனால் ஃபஸ்ட் டைம் பண்ணதை விட செகண்ட் டைம் வந்து இன்னும் அல்டிமேட்டாக போகிறா தவிர வேற லெவல்.
ம் ம்.
காரம் சாரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கு.
எங்கள் அம்மாவும் கிரேவி சொல்லவே தேவையில்ல, டாப் நாச்.
ம்.
இன்னைக்கு சூப்பரான பிரியாணி, சூப்பரான கிரேவி கிடச்சிருக்கு. ரொம்ப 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 நன்றி. ஸோ கைஸ், நம்ம வந்து நெக்ஸ்ட் வந்துக்கலாமா?
எஸ், பாய்.
ஓகே பாய். இதுக்கு மேலே பேச முடியாது, சாப்பிட வேண்டியதுதான்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சொல்லுங்கம்மா.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, மறக்காம மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. எஸ், டாடா.
ஓகே டாடா.
பாய்.
சாப்பிட போகிறோம்.